அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். விஜயகாந்தை தவற விட்ட மாதிரி நம்ம சீமானை தவற விட்டுறவே கூடாது அப்படின்னு பாக்கியராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் இல்லாத ஒரு மேடையில் சீமானை குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. இது குறித்த முழுமை இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா அந்த மேடையில் அவங்கள புகழ்ந்து பேசுறது அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த மேடையில் அவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு மரியாதைக்காகவே அவங்கள குறித்து நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பகிர்வாங்க. ஆனால் கொஞ்ச நாளாகவே சீமான் இல்லாத மேடையில் கூட சீமானுடைய பேச்சும் தமிழ் தேசிய அரசியலோட பேச்சும் அதிக அளவில் இருக்கிறத நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. இந்த வகையில் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி யோகி பாபு பார்த்தீங்கன்னா மேடையில் இருக்கும்போதே தமிழன் நிச்சயமாக ஒரு நாள் ஜெயிச்சே தீருவான் அப்படின்னு சீமானுடைய அரசியல் குறித்து ஆதரவாக பேசியிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து Jayam Ravi, GV Prakash, AR Rahman, Simbu இது போன்ற நட்சத்திரங்கள் தமிழ் தேசிய அரசியல் குறித்து மேடையில் ரொம்ப துணிச்சலாக பேசுறதும் கொஞ்ச நாளாகவே நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. இந்த வகையில் தற்போது பாக்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு பட ப்ரொமோஷன்ல பேசிட்டு இருக்கும்போது விஜயகாந்த் குறித்து பேசிட்டு இருந்து அதற்கு பிறகு விஜயகாந்த் நம்ம தவற விட்டுட்டோம், நிச்சயமாக தமிழ் மக்கள் சீமான் தவற விட்டுட்டா இன்னொரு தலைவன் இப்படி உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னும் புதிய அரசியலை விரும்புகிற ஒவ்வொரு தமிழனுமே நிச்சயமாக சீமானுக்கு வாக்களிங்கள் அப்படின்னு சீமானே இல்லாத ஒரு மேடையில் சீமானை குறித்து பேசியிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. இது குறித்து நிறைய விவாத மேடைகளில் கூட தமிழ் தேசிய அரசியலுக்கு திரைப்பிரபலங்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற தலைப்பிலேயே புதிய தலைமுறை, தினத்தந்தி இது போன்ற இடத்துல விவாத மேடையாக நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு தமிழ் தேசியத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரைப்பிரபலங்களை பொறுத்த வரைக்கும் சீமான் ஒரு இயக்குனராக இருந்த காரணத்தினாலையும் இவர் ஆட்சிக்கு வந்தா திரைத்துறையில் இருக்கவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருக்கும் அப்படின்ற ஒரு சுயநலத்தினால தான் சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னும் நிறைய தமிழ் தேசிய எதிர்ப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை அவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய விஷயமாக இருந்தாலுமே திரைப்பிரபலங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அரசியல் பேசணும் அப்படின்ற சம்மந்தமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு ஆதாயம் இருக்கணும் அப்படின்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சியை புகழ்ந்தோ இல்லை ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவங்களை புகழ்ந்து பேசினா நிச்சயமாக அவங்களுக்கு ஆதாயம் அதிக அளவில் இருக்கும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் சீமானுக்கு ஆதரவு தெரிவித்து திமுக கட்சி இவங்க மேலே காண்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு இவங்க பேசுறாங்க அப்படின்னா நிச்சயமாகவே திரைப்பிரபலங்கள் அதிக அளவில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாளராக இருக்காங்க அப்படின்றத எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பாக்கியராஜ் சீமானை குறித்து பேசியிருப்பது அப்படின்றது சீமானுக்கும் பாக்கியராஜுக்கும் எந்த அளவுக்கு ஒரு நட்பு இருக்கு அப்படின்னு காட்டினாலுமே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடிகர்கள், இயக்குனர்கள் அதிக அளவில் சீமானுக்கு ஆதரவு கொடுத்து பேசுறதும் அதற்கு பிறகு அவங்களுடைய படத்தை சீமானுக்கு முதல் காட்சியாக போட்டு காட்டுறதும் எந்த அளவுக்கு சீமான ஒரு பெரிய ஆளுமையாக அவங்க நினைக்கிறாங்க அப்படின்றதான் காட்டுது. உதாரணத்துக்கு வெற்றிமாறன் இதற்கு முன்னாடி விடுதலை படத்தை சீமானுக்கு முதல் காட்சியாக போட்டு காட்டியதும் இதற்கு முன்னாடியில இருந்தே நான் இதை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன், இப்பதான் நீங்க எல்லாரும் கவனிக்கிறீங்க அப்படின்னு வெற்றிமாறன் சொல்லியிருந்தாரு. இந்த அளவுக்கு திரைத்துறையில சீமானுக்கு ஆளுமை இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அவர் நடிகர் சங்க தலைவராகவோ இல்ல இயக்குனர் சங்க தலைவராகவோ மாறது கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இது குறித்து சீமான் அவர்கள் என்ன சொல்ல போறாரு அப்படின்றத செய்தியாளர்கள் சந்திப்பில் தான் தெரிஞ்சுக்கணும். மேலும் பாக்கியராஜ் சொல்லியிருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் சீமான் இல்லாத மேடையில சீமானை புகழக்கூடிய நடிகர்கள், இயக்குநர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.